Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவு நாள் என்னால் கலந்து கொள்ள முடியலை. என்ன ஒரு விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவரோட தில் பவரை நான் நேரடியாக பார்த்தவன். அவரோட ஆளுமை எப்படி இருக்கும்னா, ஒரு பவர்ஃபுல், ஒரு வில்லு மாதிரி. ஒரு விஷயத்தை எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் தைரியமாக பேசக்கூடியது. சட்டசபையில் அந்த அம்மாவை நாக்க துருச்சி ஜெயலலிதாவை பேசினது, மற்றபடி எதுவும் மனசில் வச்சுக்க மாட்டார். அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் கேப்டனு. அதை மாதிரி தன் மனைவிக்கு தெரியாமல் நிறைய உதவிகள், தன் பிள்ளைகளுக்கு தெரியாமல் தானம் தர்மம் நிறைய செய்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். இத்தனை ஆண்டுகளும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு சரித்திரம். இத்தனைக்கு அவர் மறைந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் நினைவிடத்தில் தினம் தினம் அன்னதானம், சாப்பாடு, இந்த மாதிரி பல விஷயங்கள். ஒரு சகாப்தத்துக்கு தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடைபெறும். அந்த மாதிரி ஒரு பவர். இப்போ அவர் நம்ம நாட்டில் நம்ம கால கொடுமை இறந்துட்டார். அவர் இருந்திருந்தால் தான் அந்த நாடு மிக செழிப்பாக நல்ல நடத்தை கொண்டு வந்திருப்பார். அப்படி ஒரு தர்மத்தின் தலைவனாக இருந்தவர். இந்த மக்களுக்கு மிகவும் உதவி பண்ணதிலே மிக பெருமையான ஒரு மனிதன் அது கேப்டன் விஜயகாந்த். அவரை போல் யாரும் இருக்க முடியாது. நான் அவர்கிட்ட வந்து நிறைய முறை பேசியிருக்கிறேன், கலந்துருக்கிறேன். எல்லா விஷயத்துக்குமே ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். அவரை மாதிரி ஒரு தலை சிறந்த ஒரு மனிதனை பார்க்க முடியாது. எக் எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியார். ஒரு will power, ஒரு தில்லு, ஒரு தைரியமாக இந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய, நினைச்சதை முடிக்கக்கூடிய ஒரு வரலாறு காணாத ஒரு சரித்திர நாயகன் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் பேசப்படும் அளவுக்கு உள்ளார் கேப்டன்.